வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இடத்துல தாங்க மீன் பிடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஹைட்டுக்கு ஆழம் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து நிறைய மீன்கள் வந்து துள்ளிக்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம இப்போ பிடிக்க போகிறோம் வாங்க.
கேள்விதானா? முக்கியம் முழுங்கிட்டான்.
எடுக்க முடியலையோ?
தொடலே தெரியும். என்ன மீன் மாட்டிட்டான்.
தூண்டில ஓரம் கட்டிடு.
எப்படி இழுத்து பாருங்க. தூக்கிட்டா.
ம், இப்போ சரியான பெரிய மீன்.
சின்னதுண்ணா.
சின்ன இதுதானா? ஆமாம்.
நம்ம எப்போதும் எவ்வளோ பெருசு பெருசாக வந்துருக்கோம்.
எவ்வளோ பெருசு பிடிப்பா, இந்த தடவை சின்னது தான். ஃபுல்லாக சின்ன சின்ன மீனாக தான் கிடச்சிக்கிட்டு இருக்கு இப்போ. ஏன்னா தண்ணி வத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஆ உச்சா மணி நேரம் அங்கே எங்கேயுமே தாங்கிட்டு. ஆ எங்க ஓட்டணும் அங்க இருங்க.
இப்போ எல்லாத்தையும் தின்னுட்டு போல இருக்கு.
கண்ணுக்கிட்ட ஓட்டையே வந்துடலாம்.
இதே போட்டு பிடிச்சிருவோமா? தூண்டில் வேண்டாமா?
ரெண்டு இருக்கட்டும்.
அப்படி அந்த ஆ அதுக்குள்ளே போடு.
ம் இந்த பாருங்க.